பெண்கள்னாலே அழகுதான் இல்லையா? பெண்கள் மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கிறதுக்காகவே நிறைய ஆர்டிஃபிஷியலான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. For example facial, makeup, moisturiser இந்த மாதிரி செயற்கையான அழகு சாதன பொருட்களை பெண்கள் வழக்கமாக யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஆனால் பெண்கள் இயற்கையாகவே தங்களை அட்ராக்டிவாக வச்சுக்கலாம்னு பல ரிசர்ச் மூலமாக நமக்கு குறிப்பிட்ட சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. ஆனால் ஒரு பத்து சதவீதம் செயற்கை உபகரணங்களையும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நடைமுறையில் இந்த ரிசர்ச்சோட ரிசல்ட் சாத்தியம்னு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் என்னென்னங்கிறத தான் நாம் இங்கே தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங், லிப்ஸ். அதாவது பெண்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா நிறைய கலர்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. பட் எந்த கலர் அவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும்ன்றது அவங்களுக்கு இன்னுமே கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ கன்ஃபியூஷனே வேணாங்கிற மாதிரி மான்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் ஒரு ரிசல்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா பிங்க் அண்ட் ரெட் கலர் தான் பெண்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்ன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு கலர்லையும் ரெட் தான் மோஸ்ட் அட்ராக்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? ட்ரை பண்ணுங்க, ரிசல்ட் என்னங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது ஸ்ட்ராங் ஐ கான்டாக்ட். அதாவது ஒருத்தவங்களோட ஆத்மாவுக்கு அவங்க கண்ணு தான் ஜன்னலா செயல்படுதுன்னு பரவலா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸை உங்க கண்ணு ஈஸியா வெளியில காட்டி கொடுத்துரும். அண்ட் உங்க கண்ணு தான் உங்க தாட்ஸோட பிரதிபலிப்புன்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு வேர்பல் கம்யூனிகேஷனுமே இல்லாம மத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பவர் உங்க கண்களுக்கு இருக்கு. இது ஆண்களை விட பெண்களுக்கே உரித்தான ஒரு விஷயம். ஸோ கேர்ள்ஸ், உங்க ஐ கான்டாக்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து பேர்லி ஒயிட்ஸ். பெண்களுக்கு அவங்களோட பற்கள் கூட மற்றவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு பல ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. நேரான வெள்ளை பற்கள் பெண்களுக்கு ஒரு கவர்ச்சியான பண்புன்னு அதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இது வெறும் அட்ராக்ட் பண்றதுக்கு மட்டும் இல்ல, உங்க ஹெல்த்லயும் இது சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ உங்க டென்டிஸ்ட் அணுகி உங்க பற்களை ஹெல்த்தியா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்து ஸ்மைலிங் லைக் அ இமோஜி. பெண்களோட சிரிப்பு தான் ஆண்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம். அதுவும் சில பெண்களுக்கு அவங்க சிரிப்புலையும் ஒரு தனித்துவம் இருக்கும். அதுக்கு தான் லைக் அண்ட் இமோஜின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க சிரிக்கும் போது உங்க ஃபேஸ்ல ஒரு பர்டிகுலர் ரியாக்ஷன் பார்க்க முடியும். அது உங்களோட கைண்ட் ஆஃப் ஸ்மைல்னு சொல்லலாம். ஸோ உங்களோட இந்த சிரிப்புக்காக கூட மற்றவங்க வெயிட் பண்ணி உங்களை ரசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடுத்து ஹையர் பிச்டு வாய்ஸ். ஒரு விஷயத்த சத்தமா வெளிப்படையா பேசுறதும் அட்ராக்டிவ்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. இது பெண்களோட கவர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. அடுத்து த ஹிப்ஸ் don't lie. ஷக்கீராவும் சர்மிக் லோலோட்டும் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்லிம்மான ஹிப்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் தான் கவர்ச்சியா இருக்காங்களாம். ஆனா ரிசர்ச்சர்ஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, பெரிய இடை உள்ள பெண்கள் தான் ஆண்களை ரொம்ப கவர்றாங்கன்னு பெரும்பாலான ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பெண்களோட அனைத்து வகையான உடல்களுமே ஆண்களை கவரக்கூடியதுதான். அண்ட் இதையே தான் கடைசியா நடந்த ரிசர்ச்லயும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கான்ஃபிடன்ஸ் is key. கடைசியா இந்த ஃபீச்சர்ஸ்ல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய விஷயம் தான் கான்ஃபிடன்ஸ். உங்களுடைய தோற்றம் மட்டுமே உங்களோட கவர்ச்சிக்கான காரணமா அமையாது. உங்களை அட்ராக்டிவ் ஆக்குறதுக்கு உங்க கேரக்டரை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கீ தான் உங்க கான்ஃபிடன்ஸ். ஸோ இதன் மூலமா தான் உங்களால மத்தவங்க கிட்ட போல்டா கம்யூனிகேட் பண்ண முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள், உண்மையிலே நீங்க ஒரு அட்ராக்டிவான பர்சன் இல்லைன்னு உங்க மனசுல தோணினாலுமே அதெல்லாம் இல்ல, நீங்களும் ஒரு அட்ராக்டிவான பர்சன் தானு உங்களுக்குள்ளவே கான்ஃபிடென்ட்டா இருந்தீங்கன்னா அதுதான் உங்களோட பெட்டர் இம்ப்ரெஷன்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil Subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.